Welcome to Sri Vinayaka real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது நல்ல தண்ணீர் வசதியுடன் தார் சாலை வசதியுடன் 4 ஏக்கர் 30 சென்ட் பண்ணை வீடு வசதியுடன் அமைஞ்சிருக்குங்க. இந்த தோட்டம் எங்கே இருக்குது, மேலும் என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாந்தீங்கன்னா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ கண்டினியூவாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், பஞ்சாயத்து ரோடு பாயிண்ட்லேயே அமைஞ்சிருக்கு. அதுவும் பார்த்திங்கனாக்கா நிறைய குடியிருப்புகள் வீடுகள் உள்ள ஏரியாவில் அமைஞ்சிருக்குங்க. எந்த ஒரு பயமும் இல்லாத நீட்டாக குடியிருக்கலாம். ஏன்னா சுற்றிலுமே வீடுகள் உள்ள ஏரியா. அது மாதிரி பஸ் ரோட்டுக்கும் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குங்க. பஸ் விட்டு இறங்கி நேராக 2 மினிட்ஸில் அந்த லேண்டுக்கு ரீச் ஆகிடலாம். பஸ் ஸ்டாப்புக்கும் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா காப்பில் உள்ள தென்னை மரங்கள் சுமார் ஒரு 10 தென்னை மரங்கள் இருக்குங்க. தனி கிணறு Free EB service வசதியோடைய அமைஞ்சிருக்கு. கொஞ்சம் வாழை மரங்கள் இருக்குது இதில். இதில் ஒரு பண்ணை வீடு ஒன்று இருக்குங்க. ஆனால் நல்ல தண்ணீர் வசதிங்க. தண்ணீர் ப்ராப்ளம் இருக்காது இந்த ஏரியாவில். நீங்கள் விருப்பப்படுற பயிர் இந்த ஏரியாவில் செய்துக்கலாம். அந்த லேண்டில் தோப்பு வேணாலும் அமைச்சிக்கலாம். பாக்கு தோப்பு, தென்னந்தோப்போ, இது மாதிரி போன்ற தோப்புகள் வேணாலும் இந்த லேண்டில் அமைச்சிக்கலாங்க. அருமையான இடம், தண்ணீர் வசதி சூப்பராக இருக்கும். அது மாதிரி ரோடு பாயிண்ட்டு பார்த்திங்கன்னா சுமார் ஒரு 700 அடி 800 அடி அளவுக்கு நல்ல ரோடு பாயிண்ட்டு ஃபுல்லாக இருக்குங்க. அந்த தோட்டத்தில் உள்ள தார்ஸ் வீடுங்க, பண்ணை வீடு தார்ஸ் வீட்டோடையே அமைஞ்சிருக்கு. அதனால் நம்ம ஒரு ஃபேமிலி இதில் குடியிருக்கிறதுனா நீட்டாக இருந்துக்கலாங்க. பாருங்கள், பெரிய ஒரு தார்ஸ் வீட்டோடையே அமைஞ்சிருக்கு. இது வந்து ஆடுகள் கட்டுறதுக்கு உண்டான செட்டு வசதி. மற்றபடி பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நெல் வந்து பார்த்திங்கன்னா இதில் நடவு பண்ணி அறுவடை முடிஞ்சுது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பேலன்ஸ் வந்து ஒரு ஏக்கர் அளவுக்கு, 1.25 ஏக்கர் அளவுக்கு நெல் இருக்குது. இப்போது பயிர் இருக்குது, அறுவடை ஸ்டேஜில் இருக்குது. அதுவும் மீதியெல்லாம் அறுவடை முடிஞ்சதுங்க. இப்போ தான் அறுவடை முடிஞ்சு ஒரு 15-20 நாள் ஆகுதுங்க. அதனால் பாருங்கள், பக்கத்தில் எல்லாமே வீடுகள் உள்ள ஏரியாங்க உங்களுக்கு. இது வந்து பார்த்திங்கனாக்கா எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தம்மம்பட்டியிலேருந்து துறையூர் செல்லும் சாலைங்க. மெயின் ரோட்டுக்கும் ரொம்ப பக்கமாக தான் அமைஞ்சிருக்குங்க. அதில் உள்ள கிணறு தான் இப்போ பார்த்துட்டு இருக்கிறீங்க. நல்ல ஆழமான கிணறு, நல்லா தண்ணீர் வசதி சூப்பராக இருக்குது. இது பாருங்கள், பேலன்ஸ் உள்ள பாருங்கள். இந்த தென்னை மரங்கள், இந்த வீடு, இந்த நெல் வயல் எல்லாமே தற்போது விற்பனையில் உள்ளது. பாருங்கள், வடக்கு பக்கமாக வீடு இருக்குது, மேற்கு பக்கம் வீடுகள் உள்ள ஏரியா. பாருங்கள், ஃபுல்லாமே பில்டிங் நிறைய இருக்குது. இது வாங்கி வச்சோம்னாலும் ஃப்யூச்சரில் நல்ல விலை உயரக்கூடிய இடம். அதனால் நல்ல இடம். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். சேலம் மாவட்டம் தம்மம்பட்டியிலேருந்து திருச்சி மாவட்டம் துறையூர் செல்லும் மெயின் ரோடுக்கு மிக அருகாமையில் அமைஞ்சிருக்குங்க. மண் ஓரளவுக்கு நல்ல மண்ணுங்க, செம்மண் கலந்த மண்ணுங்க. அதனால் மண் ஓரளவுக்கு நல்லாவே இருக்குது. பாருங்கள், சாயல் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த நெல் அறுவடை முடிஞ்சிருக்கு இல்லைங்களா, இந்த வயல் எல்லாமே விற்பனையில் உள்ளது. இது அட்ஜாயிண்ட் பார்த்திங்கன்னா ஒரு அதிகமாக லேண்டு தேவைப்படுது அப்படின்னு விருப்பப்பட்டிங்கன்னா இதனுடைய அட்ஜாயிண்ட் அப்படியே பேக் சைடில் தெற்கு பக்கமாக பார்த்திங்கன்னா ஒரு 1.5 ஏக்கர் அளவுக்கு லேண்டு இருக்குது. தேவைப்படுனா அது கூட இதை வாங்கிக்கிட்டு 4 ஏக்கர் 30 சென்ட் வாங்கி ரெஜிஸ்ட்ரேஷன் முடிச்சுட்டு தேவைப்படும் போது அதுவும் கூட நம்ம வாங்கிக்கலாங்க. அதனால் அதிகப்படியான நிலம் வேணுனாலும் வாங்கிக்கலாம். இது ஒரு 4 ஏக்கர் 30 சென்ட்ன்றது ஒரு ஃபேமிலிக்கு நீட்டாக போதுமானதாகவும் கூட இருக்கும். பாருங்கள், நல்ல ரோடு பேஸுங்க, எந்த பிரச்சனையும் இல்லை, தடை பிரச்சனை எதுவுமே கிடையாது. டைரெக்ட் ஓனர்கிட்டே இருக்குது. நேரடியாக நம்ம விலை பேசி நல்ல முறையில் ரேட்டு ஃபைனல் பண்ணி நல்ல முறையாக வாங்கிக்கலாங்க. அது மாதிரி இந்த லேண்டு சம்மந்தமாக வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தாலும் ஃபோன் பண்ணுங்கள். இதனுடைய விலை விவரம் பாக்கி டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த லேண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா பிடிச்சிருக்குன்னா உடனே வாங்க. இது ரொம்ப நாளைக்கு நிற்காது, சீக்கிரம் சேல்ஸ் ஆகிடும். அந்த மாதிரி இடத்துல லொக்கேட் ஆகிருக்கு. பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். நல்ல இடம். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.